Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே ஆரோக்கியமான maravallikilangu puttu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம கிழங்கு அவிச்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி puttu மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. நல்லா கிழங்க சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம அது மேல் தோலை எடுத்துக்கலாம். தொலி சீவுறதை வச்சு கூட எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு தேங்காய் திருவுறதில் வச்சு நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அதில் உள்ள பாலெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அந்த சக்கையை மட்டும் போட போகிறேன். நம்ம அப்படியே puttu வச்சோன்னா ரொம்ப சொத சொதன்னு ஆயிரும். அதனால் நல்லா இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே புழிஞ்சு எடுத்துக்கோங்க. maravallikilangu நம்ம எடுக்கும்போது அதில் எதுவும் கருப்பு இருந்தால் அந்த கிழங்கை யூஸ் பண்ணாதீங்க. நல்லா வெள்ளையாக இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ஈரத்துலேயே நம்மளுக்கு நல்லா அரிசி மாவு மிக்ஸ் ஆயிரும். நான் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். இப்போ நான் இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக பல்ஸ் மோடில் மட்டும் போட்டு எடுத்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ரவை மாதிரி உதிரியாக இருக்கும். இல்லைன்னா தேங்காய் பூ மாதிரி ரொம்ப நீள நீளமாக இருக்கும். இப்படி மிக்சியில் போட்டு எடுத்தோன்னா நம்மளுக்கு நல்லா ரவை மாதிரி அழகாக இருக்கும். இப்போ நான் இது ஒரு டம்ளரில் தாங்க அவிக்க போகிறேன். நீங்கள் puttu குழல் இருந்தால் அதில் செஞ்சுக்கலாம். இப்போ டம்ளரில் நான் நல்லா நெய் நெய் தடவிக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். ஃபஸ்ட்டு நான் தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் மாவு சேர்த்துக்கலாம். மறுபடியும் தேங்காய் பூ, மறுபடியும் மாவு வச்சுட்டு மேலே தேங்காய் பூ வச்சு லைட்டாக அப்படியே ஒன்று போல் மட்டும் அமுக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப அமுக்க வேண்டாம். இதை மாதிரி நான் ஒரு மூணு டம்ளரில் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இட்லி சட்டியில் தண்ணி அடியில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நான் இப்போ அடித்தட்டு வச்சுட்டு அதில் எடுத்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு டம்ளர் நிற்கும். அதுக்காக இப்போ நான் மூடி வச்சுட்டு சிம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்பலாம் சூடு இருக்காதுங்க. நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு தான் சூடு இருக்கும். இப்படி லேசாக தட்டி விட்டுட்டு எடுத்தோன்னா நல்லா ஒட்டாமல் வந்துடும். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான maravallikilangu puttu ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Made with Love சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.